Welcome back to my channel. இன்னைக்கு ரவுண்ட் டூவோட லாஸ்ட் நாள் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு. இந்த ரெண்டு நாள் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க, பேரண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஒன்னே ஒன்று தெரியுது, உச்சக்கட்ட குழப்பத்தில் ரவுண்ட் டூ மாணவர்கள். என்ன உச்சக்கட்ட குழப்பத்தில் ரவுண்ட் டூ மாணவர்கள்? இப்போ ரவுண்ட் டூ மாணவர்கிட்ட வந்து என்னன்னா, அவங்கள்ட்ட வந்து ஒரு இனம் புரியாத பயம் ஒன்று இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, சார் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரவுண்ட் டூக்கு வராங்களே, நம்மளுக்கு காலேஜ் கிடைக்குமா, நம்மளுக்கு நினைச்ச காலேஜ் கிடைக்குமான்னு அந்த பயம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கு. அது போக வந்து அதிகமான பயம் என்ன சொல்றாங்கன்னா, சார் எல்லாமே ரவுண்ட் ஒன்ல காலேஜ்லாம் எடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல காலேஜ் கிடைக்குமா, அடுத்த பயம். உண்மையை சொல்ல போனோம்னா என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு பதினஞ்சு டு இருபது காலேஜ் மட்டும்தான் வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்ல வந்து ஓரளவு சீட் ஃபுல் ஆச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த காலேஜுமே ஃபுல் ஆகல. ஓரளவு ஃபுல் ஆனது வந்து ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு இருபது காலேஜ் மட்டும்தான். அது போக மிச்ச பிரான்ச்சஸ்ல எல்லாமே வந்து என்ன இருக்கு, வேகன்சி இருக்கு. ஆனா வந்து எல்லாருமே வந்து என்ன டார்கெட் இருந்தாங்கன்னா கோயம்புத்தூர் ஜோன், சென்னை ஜோன் மட்டும்தான் வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. இந்த ரவுண்ட் டூலையும் வந்து எல்லாத்தோட ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரிஃபரன்ஸ் வந்து Coimbatore zone and Chennai zone இருக்கு. ஆனா அவங்களுக்கு தெரியாம வந்து சவுத்லலாம் ஒரு நல்ல காலேஜஸ் இருக்கு, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏன் வந்து தெரியலன்னு தெரியல. அதே மாதிரி வந்து குழப்பம்னா என்னன்னா, நிறைய கவர்மெண்ட் காலேஜஸ்ல வந்து கோர்ல வந்து சீட்ஸ் இருக்கு. இப்போ ஒரு மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி வந்து நிறைய இதுல இருக்கு. ஆனா அதே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கோருக்கு நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இன்ட்ரெஸ்டடா வராங்க. கோர்ல இன்ட்ரெஸ்டடா வந்துட்டு பிரைவேட் காலேஜஸ்ல வந்து நான் கோர் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் காலேஜ் பின்னாடி வைக்கிறாங்க. ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஒரு உண்மை தெரியலன்னா, இப்போ பெரிய பெரிய அழகப்பா செட்டியார் காலேஜ்ல வந்து நிறைய சீட்ஸ் வேக்கன்ட் இருக்கு. எல்லா கவர்மெண்ட் காலேஜ்லயும் வந்து மெக்கானிக்கல் ப்ரொடக்ஷன் எல்லாம் வேக்கன்ட் இருக்கு, சிவில் எல்லாம் வேக்கன்ட் இருக்கு. அதெல்லாம் அவங்க சாய்ஸ்ல வைக்காம ரீசெண்டா நேம் ஆகிற பிரைவேட் காலேஜஸ்ல வந்து அவங்க கோர் ரிலேட்டட் வைக்கிறாங்க. அதாவது ரீசெண்டா டெவலப் ஆயிட்டு இருக்கிற private colleges they are only focusing on pure I T field. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சிஸ்டம் மட்டும் இருந்தா போதும், இல்லைன்னா ஒரு லேப்டாப் இருந்தா போதும், அந்த மாதிரி தான் வந்து அவங்க டெவலப் இருக்கு. ஆனா உண்மையான கோரோட டெவலப் பண்ண என்னன்னா, ஒரு பழைய காலேஜ்ல வந்து அவ்வளோ லேப்ஸ் இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லேபோட ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்கும். அது பழமையான காலேஜஸ்ல மட்டும்தான் இருக்கும். புதுசா வர்ற காலேஜ்லாம் வந்து எங்க மெக்கானிக்கல் சிவில் வந்து அதிகமா பிரான்ச் எடுக்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் மெக்கானிக்கல் சிவில் இருந்தாலும் கவர்மெண்ட் காலேஜ்ல இருக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட என்னது லேப் ஃபெசிலிட்டிஸ் இல்ல. அதனால வந்து இப்போ கவர்மெண்ட் இப்போ கோரிலேட்டடா பண்ணும்போது கவர்மெண்ட் இருக்கும்போது அதை ப்ரிஃபர் பண்ணாம ஐடிக்கு ஃபேமஸான இன்ஸ்டியூட், அதாவது ஐடிக்கு ரிலேட்டடுக்கான காலேஜஸ்ல எல்லாம் போய் வந்து சார் நான் மெக்கானிக்கல் வைக்கலாம்னு இருக்கேன், சிவில் வைக்கலாம்னு இருக்கேன்னு கேட்கறதுனால இப்போ ரீசெண்டா வந்து ஒரு சில காலேஜ் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல பார்த்தோம்னா ஒரு ரெண்டு காலேஜ் மட்டும் வந்து அதிகமான சீட்ஸ் ஃபில் ஆன மாதிரி தெரிஞ்சது. இந்த ரெண்டு காலேஜ் வந்து நிறைய வந்து ஜெயித்து காட்டுவோம், தினமலர் வழிகாட்டி எல்லாத்துலயும் அவங்க ப்ரொமோஷன்ஸ் பண்ணி நிறைய டேட்டாஸ் வாங்கி அவங்க நிறைய ஃபோன் கால்ஸ் பண்ணி அவங்க எப்படி பண்ணிருக்காங்கன்னா, எங்க காலேஜை வந்து நீங்க ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு ஃபீஸ் டிஸ்கவுண்ட், இந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்டை பண்ணி அந்த கோருக்கு அவங்க இது பண்ணிருக்காங்க. புரியுதா? பட் அந்த காலேஜ்ல வந்து கோர் எந்த அளவுக்கு இருக்குன்னு போய் பார்த்தா தான் தெரியும். பட் அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து நிறைய வந்து என்ன இருக்கு, ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு குழப்பமான மனநிலை இருக்கு. அது போக இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து நேத்துலாம் வந்து என்கிட்ட சாய்ஸ் பண்ணதுல நிறைய காம் காமெடின்னு கிடையாது, அவங்களோட குழப்பத்தோட ஒரு ரெண்டு சாம்பிள் சொல்றேன். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நான் பன்னெண்டு இருபது சாய்ஸ்க்கு மேல தாண்ட மாட்டேன், நான் ஒன் செவன்டி த்ரீ சாய்ஸ்ல இருக்கேன், நான் வந்து இதுக்கு மேல வந்து நான் வைக்க மாட்டேன்னு ஒரே அடம். காலில இருந்து ஃபோன் பண்ணுவாரு, இல்லப்பா இருபது பத்தாது, இல்ல சார் நான் இன்னும் ரெண்டு சாய்ஸ் ஒண்ணா வைக்கிறேன், இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு, அப்படி அப்படியே அப்படியே அந்த பையங்களை புரிய வச்சு, இல்லப்பா நீங்க ரெண்டாவது படியில இருந்து கீழே விழுந்தீங்கன்னா ஒரு சேதாரம் இல்லாம தப்பிச்சிடலாம், இதே இது முப்பதாவது படியில இருந்து நீங்க கீழே விழுந்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சேதம் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து ஒன் செவன்டி நைன் பையனோட வந்தனால அவங்களுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. ஏன்னா வந்து நல்ல காலேஜஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. இதே இது வந்து ஒன் ஃபார்ட்டி டூக்கு வந்து ரவுண்ட் டூ மாணவர்கள் வந்து நல்ல காலேஜ் கிடைக்காம வந்து அடுத்த ரவுண்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்காது. சிம்பிள் வந்து முப்பது மாடியிலிருந்து கீழே விழுகிறதுக்கு சமம் தான். அந்த மாதிரி வந்து நீங்க நல்லா நினைச்சிட்டு சாய்ஸை வந்து நிறைய வைங்க. இது வந்து சாய்ஸ்ல வந்து வரவே மாட்டாங்க ஸ்டூடெண்ட். இல்ல சார் இருபது போதுமே, முப்பது போதுமே, அது போய் வந்து அந்த போதுமே போதுமே வைக்கிறதுல வந்து அது எவ்வளவு சொன்னாலும் அது பிரஸ்டீஜ் இஷ்யூவா எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து அந்த காலேஜோட தரம் தெரியாம இருக்காங்க. ஒரு கோயம்புத்தூர்ல வந்து நல்ல காலேஜஸ் என்னென்ன, சென்னையில நல்ல காலேஜஸ் என்னன்னா கூட வந்து கோயம்புத்தூர் சென்னை மோகம் தான் இருக்கு. அதே கோயம்புத்தூர் சென்னையில எது நல்ல காலேஜ்னு தெரியல. அதே சென்னையில வந்து தேர்ட் கிரேட் காலேஜை வந்து தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து தேர்ட் கிரேட் காலேஜ் தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. கேட்டா சார் இந்த காலேஜ் கிடைக்கும், ஒரு சில யூடியூபர்ஸ் சொன்னாங்க இந்த காலேஜ் வாங்கி உங்களுக்கு ரெண்டாவது சாய்ஸா வைங்க மூணாவது சாய்ஸா வைங்கன்னு சொல்றாங்கன்னு. இது என்ன மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்கன்னு தெரியல. அதாவது இப்ப ரவுண்ட் ஒன்ல ஃபில் பண்ண டாப் காலேஜஸ்ல இருந்து ரேங்கிங் வந்திருக்கல, அது பிரகாரம் வச்சாவே நல்ல காலேஜ்னு அர்த்தம். அப்படி பார்த்து வந்து ரேங்க் வச்சுக்கலாம். அந்த இது ஏன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு குழப்பங்கள் இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி வந்து குரூப்பை வந்து ஆர்கனைஸ் பண்றதுலயே அவங்களுக்கு கிட்ட வந்து என்ன இருக்கு ஒரு குழப்பங்கள். ஒரு கம்ப்யூட்டர் நார்மல் வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்னு சொல்லி ஒரு ப்ரிஃபர் பண்ணோம்னா ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் பியூர், அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இசிஇ, இதுக்கப்புறம் தான் வந்து கம்ப்யூட்டர் அலை பிரான்ச்னு சொல்லி இருக்கணும். ஆனா அவங்க வந்து ஒரு ரேண்டமா என்ன பண்றாங்க, ஏஐ எம்எல் முன்னாடி வைக்கிறாங்க, அப்புறம் வந்து ஐஓடி முன்னாடி வைக்கிறாங்க, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வைக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து என்னது ஒரு கிளியர் ஒரு மனநிலை இல்லை, குழப்பி குழப்பி வைக்கிறாங்க. ஸோ இது வந்து எனக்கு பர்சனலா வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரவுண்ட் ஒன் மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து அடுத்த ரவுண்டுக்கு ரவுண்ட் டூக்கு வந்துட்டாங்களேன்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு. ஆனா இப்போ ரெண்டு நாள் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸோட நிறைய சாய்ஸ் ஃபில்லிங் இது நம்ம பாக்குறோம், நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்றாங்க. அதுல பார்த்தோம்னா ஒரு ஹெவி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகி ரவுண்ட் த்ரீக்கு போற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இதுல என்ன நடக்கும்னா அவங்களுக்கு காலேஜ் கிடைக்கும், ஒரு சுமாரான காலேஜ் கிடைக்கிற மாதிரி தான் வந்து அவங்க சாய்ஸ் வந்து ஊடால ஊடால நம்ம நிறைய வீடியோல சொன்னோம். ஏதாவது வந்து நீங்க யாரோட இன்ஃபுளுன்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு சுமாரான காலேஜ் வந்து ஊடால சொருகிடுவீங்க. அதுதான் வந்து இப்ப நிறைய நடக்குது. ஒரு one seventy, one seventy two, one seven one sixty seven இருக்கிறவங்களாம் வந்து ஒரு நாலஞ்சு காலேஜ் வந்து அவங்க சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பும்போது பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு காலேஜ் நல்ல காலேஜா இருக்கு. ஒரு அஞ்சாவது ஆறாவது காலேஜா வந்து நம்ம எதுக்கு பயந்தோமோ அந்த மாதிரி தேர்ட் கிரேட் காலேஜஸ் வந்து ஊடால சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட வந்து சும்மா பர்சனலா கேட்டோம்னா, சார் அந்த ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி யூடியூப் கேட்டோம், அவர் வந்து ரெண்டாவது சாய்ஸா இதை வைக்க சொன்னாங்க, மூணாவது சாய்ஸா இதை வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்றது வந்து உண்மையிலே வருத்தமா இருக்கு. அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களா இல்ல சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. பட் எத்திக்கல்னு சொல்லி ஒன்று ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த சம்பாதிக்கிற ஒரு எத்திக்கல் இருக்கு. ஒரு பையனோட வாழ்க்கையை வந்து வச்சு வந்து நம்ம வந்து ஆதாயம் பார்க்க கூடாது. ஸோ ஆதாயம் பண்றவங்க பண்ணதான் செய்வாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். உங்க லைஃபை நீங்களே டிசைட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து சாய்ஸஸ் எனக்கு வந்து நிறைய பேர் வந்து சாய்ஸஸ் கம்மியா வைக்கிறீங்க, போக வந்து ஒரு ப்ராப்பர் டாப் நல்ல நல்ல காலேஜே வைக்காம சுமாரான காலேஜ் முன்னாடியும் நல்ல காலேஜ் பின்னாடி வச்சாலும் அங்கேயே அது ஒன்று கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு என்னன்னா, ஒரு சிலவங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, எம்ஐடி, ஏசி டெக் இதுலலாம் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா printing technology, leather technology, apparel technology, ceramic technology இது எல்லாமே நல்லதுதான், இல்லைன்னு சொல்லல. பட் வந்து அது ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு இல்ல சார் அண்ணா யூனிவர்சிட்டின்னு. ஆனா வந்து அந்த பையனோட மார்க் எல்லாமே விசாரிச்சோம்னா one seventy eight, one seventy nine அந்த ரேஞ்சில் சொல்றாங்க. அதே மாதிரி போன ரவுண்ட்ல இருந்து வந்தவங்களும் இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு சாய்ஸ் தான் இப்படி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே வந்து அவங்க கம்ப்யூட்டர் சென்டர் ஈஸியில தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது நீங்க எதுக்குப்பா இந்த மாதிரி வச்சீங்கன்னா, இல்ல சும்மா தான் சார் வச்சோம், ஆனா வந்து எனக்கு ஈஸி கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் இஷ்டம் சொல்றாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா தெரியும், சாய்ஸ் ஆர்டர் வைக்கும் போது விருப்பம் இல்லாத எந்த ஒரு காலேஜும் எந்த ஒரு பிரான்ச்சும் வச்சிடாதீங்க. காலேஜ் நல்ல காலேஜ் நினைக்கிறீங்க, ஆனா பிரான்ச்சை வந்து நீங்க என்ன செய்றீங்க, பிடிக்காம வைக்கிறீங்க. கேட்டா சார் எங்க அப்பா வந்து சொன்னாரு அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிறது பெருமைன்னு. பெருமை தான், அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடியில படிக்கிறது பெருமையான விஷயம் இல்லைன்னு சொல்லல. பட் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து செகண்டரி பிரான்ச்ல வந்து இஷ்டம் இல்லாம நீங்க வைக்கிறது வந்து அப் டு you, புரியுதா? விருப்பப்பட்டு படிங்க நாலு வருஷம், விருப்பம் இல்லாம வந்து பண்ணாதீங்க. ஏன்னா மறுபடியும் வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்ண அப்போர்டுன்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க. நீங்க வைக்கிற ஆர்டரே வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறவே அந்த மைண்ட் செட்ல வாங்க. இந்த மைண்ட் செட்ல வந்தாதான் வந்து நீங்க வந்து நல்ல காலேஜ் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா நல்ல நல்ல காலேஜ் எடுத்துட்டாங்க, டாப் காலேஜ். இவன் பேர் சொல்றது என்ன இருக்கு, S S N, Chennai Institute of Technology, Rajalakshmi, Krishna, Eswar, இந்த மாதிரி வந்து டாப் காலேஜஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து விசாரிச்சதுல வந்து அந்த காலேஜ்ல எல்லாம் ஃபீஸ் அதிகமா இருக்கு, அந்த காலேஜ்ல ஃபீஸ் அதிகமா இருக்கு, எங்களால கட்ட முடியாதுன்னு சொல்லி இருக்கும்போது நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ் வந்து நீங்க வந்து ஃபீஸ் கட்ட முடியலன்னா வந்து லோ லெவல் காலேஜுக்கு வந்து நாங்க சேர்த்து விடுறோம்னு சொல்றாங்க. நல்ல காலேஜ் வந்து கண்டிப்பா வந்து நீங்க லோன் வாங்கியாவது படிச்சிடலாம். உங்க மார்க்குக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்குது, அதுல வந்து சேர்றதுதான் புத்திசாலித்தனம். ஒரு சிலவங்க வந்து வந்து ஓப்பனாவே சொல்றாங்க, சார் நீங்க வந்து நல்ல காலேஜ் இல்லாட்டினா வந்து நாங்க லோ லெவல் காலேஜ் வந்து எங்க மூலியமா போங்க நாங்க சேர்த்து விடுறோம் அப்படின்னு ஒரு சிலவங்க சொல்றாங்க. அது உண்மையிலேயே வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா ஒரு நல்ல மார்க்குக்கு நல்ல காலேஜ் கிடைச்ச பையனுக்கு நம்ம எப்படி சொல்லணும்னா, தம்பி நீங்க நல்லா படிங்க தம்பி, நீங்க வந்து கவுன்சிலிங் வந்திருக்கீங்க, உங்களுக்கு லோன் வாங்கி படிச்சுக்கலாம், நீங்க நாலு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க பே பண்ணா போதும், அதனால வந்து நீங்க நல்ல காலேஜ்ல படிங்கன்னு சொல்லாம ஒரு சிலவங்க வந்து நீங்க வந்து ஃபீஸ் கட்ட முடியாத மாதிரி கஷ்டப்படுறீங்களா, நாங்க எங்க மூலியமா வாங்க, நாங்க வந்து நிறைய காலேஜ்ல வந்து அட்டானமஸ் காலேஜ்னு ஒரு வார்த்தையை விட்டு பயங்கர வாழ்க்கையை கெடுக்கிறீங்க. தயவு செய்து வந்து ஃபீஸ் கட்ட முடியலன்னா வந்து கண்டிப்பா வந்து லோன் எப்படி வாங்கணும்னு சொல்லுங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி கைட் பண்ணாம மிஸ்கைட் பண்ற மாதிரி தெரியுது. நான் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் அதான் சொல்லுவேன், சார் மிஸ்கைட் பண்றவங்க பண்ணாதான் செய்வாங்க, நீங்க வந்து ரொம்ப தெளிவா இருங்க. அதே மாதிரி வந்து ஃபீஸுக்காக வந்து பெரிய காலேஜை வந்து லூஸ் பண்ணிடாதீங்க. லோன் வாங்கிக்கலாம், கவுன்சிலிங் மூலியமா நீங்க பெரிய காலேஜ்ல எடுத்தீங்கன்னா கண்டிப்பா லோன் கிடைக்கும், அதை வச்சு நீங்க படிச்சுட்டு போங்க. சும்மா மத்தவங்க சொல்ற மாதிரி தேர்ட் கிரேட் காலேஜ்ல போய் வந்து சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாபே முதல்ல கிடைக்காது. அந்த மாதிரி வந்து நீங்க அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்காதீங்க. அதே மாதிரி இப்போ வந்து டைம் இருக்கு, சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்கு முடிக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு மணி வரை டைம் இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து எல்லா காலேஜுக்கும் போன் அடிச்சு கேளுங்க, சார் சும்மா அந்த காலேஜ் சொல்லுங்க உங்க கட் ஆஃப் என்னன்னா, சார் நான் கம்மியான கட் ஆஃப் இருந்தாலும் சார் என்னோட கட் ஆஃப் வந்து நான் போன ரவுண்ட்ல வந்து நூத்தி எண்பத்தஞ்சு நூத்தி தொண்ணூறு, இப்போ உங்க காலேஜ் வந்து சாய்ஸ்ல முதல்ல வைக்கலாம் இருக்கு, உங்க காலேஜோட ஃபீஸ் என்ன, ஹாஸ்டல் ஃபீஸ் என்னன்னு எல்லாருமே லேண்ட்லைன் கூகுள்ல என்னென்னமோ கூகுள்ல போயிட்டு காலேஜோட நேம் அடிச்சு கான்டாக்ட் நம்பர் எடுத்து பேசுனீங்க அவங்க சொல்லுவாங்க. முதல்ல வந்து காலேஜோட ஃபீஸ் டீடைல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காலேஜோட ஃபீஸ் டீடைல் தெரியாம வந்து நீங்க சாய்ஸ்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காலேஜ் கிடைச்ச பிறகு அந்த காலேஜ் போய் சேராம மறுபடியும் வந்து ஒரு சிலவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ற மாதிரி லோ லெவல் காலேஜ் போகாதீங்க. நீங்க வைக்கும் போதே இந்த காலேஜ்ல ஃபீஸ் அதிகமா இருக்கா, அதோட கொஞ்சம் கம்மியான இருக்க ஃபீஸ் நல்ல காலேஜஸ் எல்லாம் இருக்கு, அந்த மாதிரி நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து காலேஜ்ல ஃபோன் பண்ணி காலேஜோட ஃபீஸ் கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. இல்ல நீங்க நேர்ல வாங்கினா, இல்ல சார் நாங்க ஊர்ல இருக்க, நாங்க எப்படி வருது உங்க காலேஜ் ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ல வைக்கவா வேணாமா, நான் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கட் ஆஃப், நூத்தி எண்பது கட் ஆஃப், நூத்தி தொண்ணூறு கட் ஆஃப், உங்க காலேஜ் சொன்னா நான் வைக்கிறேன், ஃபீஸ் சொன்னா தான் வைக்க முடியும் சொல்லிட்டா எல்லாருமே சொல்லிடுவாங்க. அந்த ஃபீஸை தெரிஞ்சுக்கிட்டு வைங்க. தெரியாம வச்சு வந்து சாய்ஸ் ஆர்டர் அலாட்மெண்ட் வந்த பிறகு கஷ்டப்படாதீங்க, அப்படியே லோன் வாங்கிக்கலாம். பட் இருந்தாலும் நீங்க அதுக்கு முன்னாடி வந்து நீங்க நல்ல காலேஜ்ல ஃபீஸ் கேட்டுக்கிட்டு சாய்ஸ்ல வந்து முன்னாடி வைக்கிறது சால சிறந்தது. அஹ் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரவுண்ட் டூல வந்து எல்லாருமே நல்ல சாய்ஸா வைங்க, நல்ல காலேஜ் எடுங்க. அஹ் பணம் ஒரு விஷயம் கிடையாது, லோன் வாங்கிக்கலாம். அதுக்காக வந்து நீங்க காலேஜை வந்து தேர்ட் கிரேட் காலேஜ்ல வந்து நீங்க போய் சேரணும் கட்டாயம் கிடையாது. அஹ் நல்ல காலேஜ்ல நல்ல குரூப் எடுத்து எல்லாருமே இருப்பீங்க நம்பிக்கையில வீடியோ முடிச்சுக்கலாமா? என்னது, like, comment, share, subscribe. Bye bye.